அனைத்து வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலியில் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நாங்க இப்ப எங்க வந்திருக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு வந்து Phoenix உணவகம் அங்கதான் இன்றைக்கு வந்து நாங்க சாப்பிட வந்திருக்கிறோம். அது வந்து எங்க இருக்குன்னு சொன்னால் ஏனயம் ரோட்ல வந்து காக்கா கடை சந்தியில தான் இந்த உணவகம் இருக்கு. நாங்க போய் உள்ள போய் சாப்பிட போறோம். சாப்பிட்டு சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். ஓகே, நாங்க வீடியோக்குள்ள போவோம்.
ஓகே, உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது சாப்பாடு, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
வீட்டு செட்டப்ல தான் இருக்குது.
ஒரு வீட்டு செட்டப்லாம் இருக்குது, பார்த்தாலே தெரியும் அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. அதோட நல்ல பூக்கண்டு எல்லாமே இருக்குண்ணே.
வேலை செய்யுது.
ம் சரி, நாங்கள் இப்போ போய் இருப்போம். எங்கே ஆர்டர் பண்ணுறோன்னு தெரியல, போய் கேட்போம் அண்ணா. ஓகே, நாங்கள் இப்போ சாப்பிட்றதுக்காக வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா வடிவா ஓலைக்கொட்டிலால் தான் இதுவும் வடிவமைச்சிருக்கு, வடிவாக இருக்குன்னு.
வீட்டு செட்டப்ல தான் இருக்கு.
ஒரு வீட்டை நாங்கள் வீட்டை இருந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் என்ன. சரி, இப்போ நாங்கள் சாப்பிட்டு போவோம்னு சொல்லி வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது Phoenix உணவகம் என்ன, இங்கே தான் இன்றைய வந்திருக்கோம். நானும் ரூபியும் வந்திருக்கோம். அங்காலும் போய் பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி எல்லாரும் சுற்றி பார்ப்போம். ஒரு டேபிளில் வந்து 6 பேர் வந்து இருக்கலாம். பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து மெனுக்காட்டு கொண்டு வந்து பார்ப்போம் என்னென்ன சாப்பாடு.
என்ன சாப்பிடுங்க?
உங்களுக்கு என்ன விருப்பமோ ஆர்டர் பண்ணுங்க, நான் சாப்பிடுவோம்.
நீங்க பிரியாணி சாப்பிடுங்க.
ஓ, நான் பிரியாணி சாப்பிட்றேன்,
பிரியாணி வந்து சிக்கன் பீஃப் மட்டன் பிரியாணி சாப்பிடுங்க.
மட்டன் பிரியாணி சாப்பிடுவேன்.
நீங்க சாப்பிடுங்க.
கன நாள் ஆகிட்டு மட்டன் சாப்பிட்டு.
நீங்க சாப்பிடுங்க. மட்டன் பிரியாணி.
என்ன சாப்பிட போகிறீங்க?
உங்களுக்கு வந்து மட்டன் பிரியாணி, எனக்கு sea food rice.
எனக்கு மட்டன் பிரியாணி, உங்களுக்கு Sea food rice. Okay,
rice
வேறு என்ன வேணும்? வேறு என்ன ஸ்பெஷலாக இருக்குது?
வேறு எல்லாமே இருக்குது. நீங்கள் பிரியாணி சாப்பிட்றது தான் நான் சாப்பிட்டு
எல்லா கன நாள் பிரியாணி சாப்பிடல, நான் அன்றைக்கு பிரியாணி தான் சாப்பிட போகிறேன். ரூபி வந்து சீ ஃபுட் சாப்பிட போகிறேன்.
சீ ஃபுட் ரைஸ் ஜூஸ் எல்லாம் இருக்குது.
ஜூஸ் ஐட்டங்களும் இருக்குது.
அது நாங்கள் சாப்பிட்டு குடிப்போம்.
நூடுல்ஸ் ஐட்டம் எல்லாம் இருக்குது.
ம்
என்ன என்ன ப்ரைஸ்லன்னு சொல்லி எல்லாமே இருக்குது மெனக்காட்டில்.
ம் ம்
ஓகே, நாங்கள் இப்போ ஆர்டர் பண்ணுவோம்.
அது வந்து சீ ஃபுட் ரைஸில் காசு
ரைஸ் வந்து பாஸ்மதியும் இருக்குது, கீரி சம்பாவும் இருக்குது.
கீரி சம்பால் தான்.
கீரிசல் பர்கர், சீ ஃபுட்டில் ஹாஃப்.
ஓ, மற்றது மட்டன் பிரியாணி.
மட்டன் பிரியாணி. சோடா, Pepsi?
Pepsi தான்.
1 லிட்டர்.
1 லிட்டர் தான்.
ஓகே, இப்போ நான் வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். இனி சாப்பிடுவோம். அப்படி சாப்பாடு இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். எல்லாரும் சொன்ன வேலைன்னு சொன்னால் நீங்கள் பீனிக்ஸுக்கு போங்க, அங்கே நல்ல சுவையாக இருக்கும் உணவுன்னு சொல்லி சொன்னவர். அதுக்காக தான் நான் இன்றைய வந்திருக்கேன். பார்ப்போம், வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதில் வந்து நான் நினைக்கிறேன் பர்த்டே பார்ட்டிகள் அப்படி எல்லாம் செய்யலாம் போல இருக்குது. என்னென்னு சொன்னால் இதெல்லாம் வந்து பர்த்டே ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி போட்டிருக்குது. சரி, நாங்கள் அங்காளையம் இருக்கோம், சுற்றி பார்த்து கொண்டு போயிடுவோம். என்ன இப்போ ஆர்டர் பண்ணியிருக்க சாப்பாடு வரட்டும், அது வரையும் நாங்கள் அங்காலையெல்லாம் வழியால் சுற்றி பார்த்துட்டு வருவோம். இங்கால பார்த்தீங்கன்னா ரெண்டு இது இருக்குது. இதுக்கு இருந்தால் இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்தாலையும் ஒரு இது இருக்கு, இதுக்கே இருந்து சாப்பிட்லாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல வடிவாக இருக்குது. ஆட்கள் இங்கே இருக்குன்னு உள்ளே எல்லாம் இருக்குங்க. ஓகே, அப்படி அங்காலையும் பார்ப்போம். அதில் வடிவான பூக்கண்டு எல்லாம் இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது. இது இங்கால வந்து ஆர்டர் பண்ணுற சாப்பாடு இங்கே வந்து எல்லாமே இருக்குது. இங்காலையும் வந்து ஒரு அழகான ஓலை குடிசையால் ஓலை கொட்டி வடிவாக கிடுகால மேய்ஞ்சு வடிவாக இருக்குது. இதுக்கு வந்து சாப்பிடலாம். இங்கே வந்து பெரிய மேசைகள் கதிரைகள் எல்லாம் போட்டிருக்குது. நிறைய பேர் வந்து இருக்கலாம். இதில் வந்து 12 பேர் இருக்கலாம் ஒரே டேபிளில். இங்கால எல்லாமே வடிவாக இருக்குது. ஓலை குடிசையில் இருக்கைக்குள்ள அந்த குளிர்மையே அது வேறு ரகம். அதுவும் இப்போ மழை பெஞ்சு விட்டுருக்கிறதால இன்னும் அழகாக இருக்குது, நல்ல குளிர்மையாக இருக்குது. ஓகே, இதுக்காக வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஓகே, சரி, நான் இப்போ சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கேன். விரட்டுக்கு நாங்கள் சாப்பிடுவோம், அது வரையும் இருப்போம். ஓகே, நாங்கள் இப்போ வந்து சாப்பாடு வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது சாப்பாடு விரட்டுக்கும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது, எவ்வளோ எப்படி சுவையாக இருக்கும்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்து நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஹலோ, சமைச்சிட்டியோ?
அது வரையும் நான் இப்போ வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். ஆர்டர் பண்ணியிருக்கு. ஓகே, ஆர்டர் பண்ணதில் பெப்சி ஆர்டர் பண்ணினாங்க. பெப்சி வந்துட்டு மற்ற
சோஸ், சம்பல், தயிர் பச்சடி,
சோஸ், சம்பல், தயிர் எப்படி இருக்கும், பிரியாணிக்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
உங்களோட பிரியாணி தயிர் பச்சடி.
அந்த மாதிரி வேறு லெவலில் இருக்க போது
இது சம்பல் இல்லை, என்ன கத்திரிக்காய் அப்படியா?
அப்படி போலான் இருக்கு. சாப்பிட்டு பார்ப்போம், எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறதானே என்ன, அந்த மாதிரி இருக்குமா நான் நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓகே, ரைஸ் வந்துட்டு இது
Sea food.
சீ ஃபுட் வந்துட்டு
எனக்கு வந்து கடல் உணவு
கடல் உணவு. என்ன சீ ஃபுட்டுன்றது கடல் உணவு.
சுட சுட ஆவி பறக்க வாழை இலையில வச்சு
வாழை இலையில வச்சு அந்த பெசலாக அந்த மாதிரி தந்திருக்கீங்க. இப்போ ரூபி வந்து சாப்பிட போகிறா. இப்போ நான் ஆர்டர் பண்ணதை வந்து மட்டன் பிரியாணி. என்ன மட்டன் பிரியாணி இன்னும் பெறையில.
ஓ
இப்போ ரூபிக்கு வந்து சாப்பாடு வந்துட்டு இப்போ ரூபி சாப்பிட போகிறா.
கணவாய் இறால்,
என்னென்ன இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க பாபு.
கணவாய் இறால் உள்ளதான்.
எல்லாமே இருக்கு. என்ன ஓகே,
நண்டு மட்டும் காணல. நண்டு போடுற இல்லையோ தெரியா. சீ ஃபுட் தானே
நண்டு போடுறது தானே இருக்கும் நினைக்கிறேன். இதோட உள்ள இருக்கோ தெரியல, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். என்ன இப்படிதான்
சுடுது. நல்லா
நல்லா இருக்கா? என்னென்னு சொன்னால் எல்லாருமே சொன்னபடி நீங்கள் Phoenixக்கு போங்க, அங்கே சாப்பாடு வந்து நல்ல சுவையாக இருக்கும், நல்ல சட்டப்படி இருக்கும் சாப்பாடுன்னு சொன்னவே.
நல்லா
அதுக்கு அமைவாக தான் நாங்கள் இன்றைக்கு வந்தாங்களே. அதுவும் இன்றைக்கு நாங்கள் ஒரு கிளிநொச்சிக்கு ஒரு அலுவலாக வந்தால் போல் வந்து சாப்பிட்டு போகணும்னு சொல்லி இங்கே வந்து நாங்கள் இப்போ ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு கொண்டு இருக்கிற ரூபி. இப்போ நான் ஆர்டர் பண்ணேன், என் சாப்பாடை காணல. ரூபி சாப்பிட எனக்கு வாய் ஊறி கொண்டு இருக்குது. அப்படி நல்ல ஒரு வாசமாகவும் இருக்குது சாப்பாடு தெரியுமா, வேறு ரகம்.
சாப்பிட்டு போக முடியுங்களா?
இப்போ நான் நீங்கள் சாப்பிட்டுங்க. ரூபி மொக்க பொடி வந்து ஓடிக்க போகுது இன்றைக்கி.
இது மீன் மீன்
மீன் மீன் சீ ஃபுட் தானே. இப்போ மீனெல்லாம் பொரிச்சு போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா?
பொரிச்சு போடுற மீன்
மீன் பொரிச்சு போட்டிருக்கு, அப்படியே தெரியுது மீனெல்லாம் அப்படி கொண்டு பாருங்க. நல்ல பொரியல் எல்லாம் வந்த மாதிரி இருக்குது, நல்ல வாசனை இருக்குது இந்த சாப்பாடு மட்டும்.
நல்லா இருக்கும்.
ஓகே, நீங்கள் சாப்பிடும்போது இந்த மட்டன் பிரியாணி வேறு தான் நான் சாப்பிடணும். வரட்டும் பார்ப்போம். ஓகே, எப்படி இருக்குது சாப்பாடு? நல்ல சுவையாக இருக்கும்.
சுடு.
சுடுது, சுட சுட சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். அதுவும் இந்த மழைக்குளிருக்கு சுட சுட சாப்பிடணும், அப்போ தான் வேறு லெவலாக இருக்கும். ரூபி வந்து சாப்பிட்டு வந்துருக்கிறேன். அப்போ நான் ஆர்டர் பண்ண சாப்பாடு மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணால் இந்த முறையில் மிரட்டுக்குன்னு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன்.
சாப்பிட்டு பாருங்க.
ஓகே, வேணாம் நீங்கள் சாப்பிடுங்க.
ம்
நான் சேர்ந்து எனக்கு மட்டன் பிரியாணி சாப்பிட எனக்கு அது அந்த சுவை இல்லாமல் போயிருந்தேன். நான் மட்டன் பிரியாணி சாப்பிடணும். எனக்கு சாப்பிட்ட பிறகு தான் நான் ஆர்டர் பண்ண சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி நான் சொல்லுவேன். நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க சீ ஃபுட் உங்களோட சாப்பாடு வந்துட்டு நீங்கள் சொல்லிட்டீங்களா அப்படி சுவையாக இருக்கும், இந்த மாதிரி எல்லாம் அந்த மாதிரி இருக்குன்னு இப்போ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
நல்லா இருக்கு.
அது ஓகே. இப்போ நான் ஆர்டர் பண்ண சாப்பாடு விரட்டுங்க, சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். ஓகே, ரூபி சாப்பிட்றா.
பெப்சியும் வந்து விட்டாச்சு. விட்டு இப்போ ரூபி வந்து குடிச்சிட்டு சாப்பிட்டு கொண்டு இருக்கிறா. சாப்பிட எடுக்கும் ரூபி சாப்பிட்றத பார்த்தா சாப்பாடு வந்து நல்ல சூப்பராக இருக்குது போல இருக்கு, நல்ல சுவையாக இருக்குது போல இருக்கு. அதான் சாப்பிட்றீங்க. என்ன சாப்பிட்ற போது பார்க்க தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆர்டர் பண்ண மட்டன் பிரியாணி வந்து வந்துச்சு. பார்த்தீங்களா, மட்டன் பிரியாணி பாஸ்மதி ரைஸில் மட்டன் பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இப்போ வேறு லெவலில் இருக்குது. இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி, எப்படி சுவையாக இருக்குன்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஓகே உறவுகளே, பார்க்கவே அந்த மாதிரி இருக்குது. சும்மா மூக்க துளைக்குது வாசம். ஓகே, இப்போ நான் சாப்பிடுவோம். இன்னும் நல்லா சுட சுட வந்திருக்கு சாப்பாடு. சாப்பிட போகிறேன். ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னா மட்டன் இருக்குது. சாப்பாடு வந்து வேறு லெவலில் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. நல்ல சுவையாக இருக்குது, நல்ல வாசமாகவும் அந்த மாதிரி நல்ல சுவையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த மட்டன் தான் தெரியுது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும் மட்டன் மட்டன் அப்படியே இருக்குது பாருங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. மட்டன் எல்லாம் நல்ல சூப்பர் சுவையாக இருக்குது, நல்ல டேஸ்டாக இருக்குது. ஓகே, நல்ல அந்த மாதிரி அருமையாக இருக்குது, நல்ல சுவையாக இருக்குது தெரியுமா சாப்பாடு. வேறு லெவலில் இருக்குது பிரியாணி. பாருங்கள், தயிரில் வெங்காயம் இதில் போட்டுருக்கு. இது வந்து சாப்பிட பார்த்தோன்னா மாசு கருவாடு போட்டு வச்சிருக்கேன். நான் நினைக்கிறேன் ரூபிக்கு வந்த இது போல இருக்கு, உங்களுக்கு தான் சீ ஃபுட்டுக்கு வந்தது. இப்போ நான் அதையும் போட்டு நான் தான் இப்போ சாப்பிட்றேன். என்ன சொன்னால் ரூபி வந்து சாப்பிட மாட்டேன்றா, அவளுக்கு விருப்பம் இல்லை. அதையும் நான் தான் நம்ம சாப்பிடணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே நிறைய இறைச்சி வந்து இருக்குது, மட்டன். இங்கே பார்த்தீங்கன்னா முட்டையும் இருக்குது, முட்டையும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா முட்டை, இங்கே பார்த்தீங்களா முட்டையும் இருக்குது. அப்புறம் மட்டனும் வந்து நிறைய இருக்குது. இங்கே பாருங்க, மட்டனும் வந்து நல்ல நிறைய இருக்குது. அதை விட நல்ல சுவையாக இருக்குது, வந்து நல்ல காரமாகவும் நல்ல சுவையாக இருக்குது.
இது இந்த கோட்டை, இந்த உணவகம் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காக்கா கடை சந்தி, அதாவது வட்டக்கச்சி போகிறதுக்கு முன்னுக்கு இருக்கு. என்ன ஏனியன் ரோடு, ஏனியன் ரோடு நல்ல சுவையாக இருக்குது, நல்ல அந்த மாதிரி இருக்குது.
நல்லா இருந்தது.
சரி, நான் போய் சாப்பிடுவோம். ஓகே, நான் இப்போ வந்து சாப்பிட்டேன். சாப்பிட முடிஞ்சது. ரூபியனும் சாப்பிட முடியலை. எப்போது வாங்கினீங்கன்னு சாப்பிட முடியலையே. வேண்டாமோ? சாப்பிடலாம். ம், முத்த தொடங்கி நீங்கள் சாப்பிட முடியலை. நான் சாப்பிட்டே முடிச்சிட்டேன். என்ன மாதிரி பிளான் சாப்பிட்றதோ? இன்றைக்கு முடியுமா சாப்பிட்டு? ஆ, ஓகே, சாப்பிடுங்க. ஆறுதலாக சாப்பிடுங்க, பிரச்சனை இல்லை. நான் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பார்த்தீங்களா, இல்லை ஒன்றுமே இல்லை. ஓகே ரூபி, சாப்பிட்டாச்சா? சரி, வேணும்.
சாப்பிட்டாச்சு, கொஞ்சம் மிஞ்சிட்டு கட்டி கொண்டு விட்டு.
ம், சரி, ஓகே. எல்லாம் மறுபடியும் சாப்பிட்டாச்சுண்ணே. எல்லாம் எம்டியாக போயிட்டுது. ரூபியும் சாப்பிட்டது. நாங்கள் வழிக்கிடுவோம் வேணும். ஓகே, வெல் வேறு வெளில கொடுத்துட்டு நான் போகும் வழிக்கிடுவோம். ஓகே, நல்லா இருந்தது சாப்பாடு. ஓகே, நாங்கள் வந்து இப்போ சாப்பிட்டோம். சாப்பிட்டு இப்போ வலிக்கிட்டாச்சு. எப்படி இருந்தது சாப்பாடு?
சாப்பாடு நல்லா இருந்தா நான் என்ன சாப்பிடலாம்.
சாப்பாடு வந்து வேறு லெவலாக இருந்தது. அந்த மாதிரி நல்ல சுவையாக இருந்தது. ரூபி வந்து மூணு சாப்பிடலாம் போயிட்டு அவங்களுக்கு வந்து ரைஸ் வந்து கூடுதலாக போட்டு கொடுத்தது. அதுவும் மட்டனும் வந்து நல்ல நல்ல சூப்பராக இருந்தது. நல்ல உரைப்பும் நல்ல சுட சுட கொண்டு வந்தது. நல்ல அருமையாக இருந்தது. நீங்களும் கிளிநொச்சி வந்தால்
காக்கா கடை.
காக்கா கடை சந்தியா
Phoenix ரெஸ்டாரண்ட் வந்து நீங்கள் சாப்பிடுறீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.
மீண்டும் இன்னொரு காணொலியோட நான் உங்களை சந்திக்கிறோம். ஓகே, பாய்.